நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அடங்க மறுக்கும் மோடி அண்ணன் ட்ரம்ப் அழுதே தீர்த்துட்டாரு. எங்கன்னு கேட்குறீங்களா? தென்கொரியாவில் சியோல் நகரத்தில் கியாங்ஜூ என்ற இடத்துல ஆசியா பசிபிக் பொருளாதார மாநாட்டில் நேற்று கண்ணீர் விட்டு கதறியே போயிட்டாரு மோடி அவர்களை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது. அந்த அளவுக்கு மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ட்ரம்ப் என்ன எதிர்பார்க்கின்றாரோ அதுக்கு ஒத்து வரவே இல்லை, விட்டு கொடுக்கவும் மாற்றாரு. அதனால் கடைசியில் எந்த அளவுக்கு இறங்கி கதறி இருக்காருன்னு கேட்டிங்கன்னா, மோடியை பொறுத்த வரைக்கும் அழகானவர், சிறந்தவர், கடினமானவர், அவர் ஒரு கில்லர் அப்படின்லாம் வந்து புகழ்ந்து பேசியிருக்கின்றார். இப்படி புகழ்ந்து பேசக்கூடிய நோக்கம் என்ன தெரியுமா? எப்படியா இருந்தாலும் சரி, புகழ்ச்சிக்கு மயங்காதவன் யாராவது இருக்க முடியுமா? அப்படியாவது வந்து நம்ம வழிக்கு மோடி வரமாட்டாரா என்று நினைச்சிருக்கிறாரு ட்ரம்ப். சரி வாங்க, சியோலில் நம்ம ட்ரம்ப் அவர்கள் என்ன பேசினார் இந்த விஷயத்தை முழுமையாக பார்ப்பதற்கு முன்பாக, பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில இஸ்தான்புல்ல அமைதி பேச்சுவார்த்தை நடந்தது. அந்த அமைதி பேச்சுவார்த்தையில் பாகிஸ்தான் வெற்றி பெற்றதா அல்லது படுதோல்வி அடைஞ்சிருக்குதா அப்படின்னு பார்க்கும் பொழுது, தாலிபான்கள் பாகிஸ்தானை கதற விட்டுருக்காங்க. படுதோல்வி அடைஞ்சிருக்குது பேச்சுவார்த்தை. நாங்கள் இஸ்லாம் நாடுகளினுடைய தலைவன் அல்லது இறைவன் என்று கூறிக்கொள்ளுகின்ற துருக்கியும் அதனுடைய அதிபராக இருக்கக்கூடிய எர்டோகனும் மண்ணை கவ்வி இருக்காங்க ஆப்கானிஸ்தான் இடத்துல. அங்கே என்ன நடந்தது அப்படின்றதையும் ரெண்டாவது செய்தியாக பார்க்கலாம். உங்கள் எல்லாருக்குமே தெரியுமே, உலகமே இன்னைக்கு எதிர்பார்த்து காத்திருக்கிற ஒரே ஒரு நிகழ்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, டொனால்டு ட்ரம்ப் அவர்களும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் அவர்களும் பேசப்போகின்ற பேச்சுவார்த்தை தான். இந்த ரெண்டு தலைவர்களும் வந்து ஒரு அமைதி ஒப்பந்தத்துக்கு வந்திருக்கிறாங்க, வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட போறாங்க அப்படின்னு நினைச்சு தான் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஷேர் மார்க்கெட்டிலும் கொஞ்சம் உச்சம் தொட்டு கொண்டு வருது. இல்லைன்னு வச்சுங்களேன், தொடர்ச்சியாக வீழ்ச்சியில் தான் இருந்தது. ஏன்னா 100% சீனா மீது வரி போட்டுட்டேன்னு சொன்ன பிறகு அதுக்கு எதிர்வினை ஆற்றிச்சு சீனா. அதனால் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வர்த்தக மையமும் வீழ்ச்சியில் இருந்தது. ஆனால் இப்போது ரெண்டு நாட்டுக்கு இடையில வர்த்தக ஒப்பந்தமானது இறுதியாக போது. ரேர் எர்த் மெட்டல் தொடர்பாக சீனாவும் அமெரிக்காவும் கையெழுத்து போட போறாங்க. இனி அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, அழகா போக போகுதுப்பா ரெண்டு நாட்டுக்கு இடையில வர்த்தகம் அப்படின்னு சொன்ன பிறகுதான் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முதலீட்டாளர்களும் நிம்மதி அடைஞ்சிருக்காங்க. ஷேர் மார்க்கெட்டும் உச்சம் தொட்டு இருக்கிறது. ஸோ உலகமே காத்திருக்கின்ற பேச்சுவார்த்தைக்கு இடையில நேற்று வர்த்தக மாநாட்டில் ட்ரம்ப் அவர்கள் பாகிஸ்தானுடைய ஆட்சியாளர்களையும் நம்ம மோடி அவர்களையும் புகழ்ந்திருக்கின்றார். முதல்ல மோடி அவர்களை என்ன புகழ்ந்திருக்கின்றார் என்று பார்க்கலாமா?
மோடியை பொறுத்த வரைக்கும் அவங்க நாட்டில் சிறந்த வேலைகளை செஞ்சுட்டு இருக்காரு. அவர் ஒரு சிறந்தவர், அவர் ஒரு அழகானவர், அவர் ஒரு கடினமானவர், அவர் ஒரு கில்லரு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது மட்டுமா அப்படின்னு பார்க்கும்போது, நானும் மோடி அவர்களும் வந்து பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்ற வார்த்தையை எந்த இடத்துலையும் ட்ரம்ப் குறிப்பிடவே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில ஏதோ ஒரு மனக்கசப்பு இருக்கிறது. அப்படி இல்லையா, ட்ரம்ப்புக்கும் மோடிக்கும் இடையில ஏதோ ஒரு மனசு கசப்பு இருக்கத்தான் செய்யுது. அதனால தான் கடந்த காலங்களில் வந்து மோடி என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு என்று குறிப்பிட்டவர், அதே மாதிரி நம்ம மோடி அவர்களும் ஓ my friend அப்படின்னு ட்ரம்ப்பை குறிப்பிட்டவங்க இன்னைக்கு ஃப்ரெண்டு என்ற வார்த்தையை பயன்படுத்தாம சிறந்தவர், வல்லவர், நல்லவர், கில்லர் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கின்றார். அது மட்டும் இல்ல, வெகு விரைவில் இந்தியாவும் அமெரிக்காவும் வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்ய போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எப்படி மோடி அவர்களை புகழ்ந்தாரோ அதே மாதிரி பாகிஸ்தானையும் வந்து பார்த்தீங்கன்னா புகழ்ந்து தள்ளி இருக்கிறாரு. அங்க இருக்கக்கூடிய இராணுவ படை தளபதி அசீம் முனீரை பொறுத்த வரைக்கும் ஃபீல்டு மாஸ்டர் தான். ஏன் அவரை ஃபீல்டு மாஸ்டர்னு சொல்றாங்க தெரியுமா அப்படின்னு ட்ரம்ப் அவர்களே விளக்கம் அளிக்கின்றார். இது ஃபீல்டு மாஸ்டரா இருக்கக்கூடிய அசீம் முனீருக்கே ரொம்ப ஓவரா தெரியும். ஏன்னா அவன் வந்து ஒரு பெரிய போராளியாம் நம்முடைய ட்ரம்ப் அவர்கள் சொல்றார். அப்படி போராளியா இருப்பதனால தான் அவருக்கு ஃபீல்டு மாஸ்டர் என்று பேராம். ஆபரேஷன் சிந்தூர் தருணத்துல பங்கர்ல ஒளிந்து கொண்டு படைகளுக்கு காஷன் கொடுத்துக்கிட்டு இருந்தவன் தான் இந்த அசீம் முனீர். அது மட்டும் இல்ல, தன் குடும்பத்தினர் ஒட்டுமொத்த பேரையும் லண்டனுக்கு அனுப்பி வச்சுட்டு நான் போர் சூழல் இருக்கிறேன், போர் முடிஞ்ச உடனே நானும் வந்துடுறேன், இந்தியா ஒட்டுமொத்தமா பாகிஸ்தானை அழிக்க போகுது அப்படின்னு கதர்னவன் தான் இவன் போராளியான் நம்ம ட்ரம்ப் சொல்றாருங்க. இதெல்லாம் கேட்பதற்கு வேடிக்கை இருக்குது. அதே மாதிரி ஷபாஸ் ஷெரீப் அங்க இருக்கக்கூடிய இராணுவப்படை தளபதிக்கு அடிமை சேவகம் செஞ்சுட்டு இருக்கான். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஷபாஸ் ஷெரீப் அவன் வந்து ரொம்பவே அழகானவரான், துணிச்சலானவரான் நம்ம ட்ரம்ப் சொல்றாரு. இதன் மூலமாக ட்ரம்ப் என்ன சொல்லுவாரான்னு கேட்டீங்கன்னா, மோடிக்கு இணையான தலைவர்கள் வந்து பாகிஸ்தான்லையும் இருக்கத்தான் செய்யறாங்க, ஆனா அவங்களையே நான் ஒரு வழிக்கு கொண்டு வந்துட்டேன். அவங்க ரெண்டு பேருமே வந்து வெள்ளை மாளிகையினுடைய வெளியில வாசல்ல காவல் காத்திருக்காங்க. மோடி நீ மட்டும் என்னையா, அவங்களுக்கு இணையானவங்க தாயா, உங்களையும் ஒரு வழிக்கு கொண்டு வரேன் பாரு அப்படின்னு நேரடியாக மோடியை பகைச்சா வேலைக்கு ஆகாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு மோடி அவர்களை இந்த முறை புகழ்ந்திருக்கின்றார். வர்த்தக ஒப்பந்தத்துக்காகவா இல்லை நோபல் பிரைஸுக்காகவா என்னன்னு நமக்கு தெரியல. ஏன்னா ஜப்பானுடைய பிரதமர் இப்பதான் பதவியேற்றாங்க, ஒரு பெண்ணு. ஆனா அவங்க கூட ட்ரம்ப் தான் உலகத்தினுடைய அமைதிக்கான தூதுவன் அப்படின்னு சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்கப்பா. அதனால நோபல் பிரைஸுக்காக ட்ரம்ப் பேரை பரிந்துரைப்போம்னு சொல்லிட்டாங்க. ஜப்பான் போன்ற பொருளாதார வல்லமை கொண்ட நாடு கூட வந்து ட்ரம்ப்பினுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு நிக்குது. ஆனா இந்தியா மட்டும் என்னய்யா உங்க மார்க்கெட்டை திறந்தே விட மாட்டீங்க, அவ்வளோ பெரிய ஆளுங்களா நீங்க அப்படின்னு சொல்லும் விதமாகத்தான் மோதி பார்த்தா மோடி இடத்துல வேலைக்காகாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ மோடி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கில்லர் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் பயங்கரவாதிகளுக்கு நம்ம மோடி அவர்கள் கில்லர் தான். ஆனால் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் கில்லர் என்ற வார்த்தைக்கு கடினமானவர் என்று பொருள் கொண்டிருக்கின்றார். அப்படின்னு என்ன அர்த்தம்? என்ன சொன்னாலும் சரி அசைந்து கொடுக்கவே மாட்டான் ஐயா, கடைசி வரைக்கும் உறுதியா இருக்கிறான் ஐயா. 7 போரை நிறுத்தி இருக்கிறேன்னு சொல்றேன், அப்ப கூட என்ன அமைதிக்கான தூதுவர் என்று ஏற்றுக்கொள்ள மாட்டான் ஐயா. ஆபரேஷன் சிந்தூரை நான் தான் நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லுகின்ற போது என் நாட்டில் இருக்கிறவங்க கூட ஒத்துக்கிறான், ஆனா இந்த மோடி ஒத்துக்கவே மாட்டான் ஐயா அப்படின்னு வர்த்தக மாநாட்டிலேயே வந்து ட்ரம்ப் புலம்பி தீர்த்திருக்காரு. உண்மைதானுங்களா அப்படின்னு பார்க்கும்போது ஆபரேஷன் சிந்தூர் பற்றி ஒரு விரிவான ஒரு பேச்சை பேசியிருக்கிறாரு மாநாட்டில். அதாவது மோடிக்கு முதல்ல ஃபோன் போட்டாராம் ட்ரம்ப். அந்த ஃபோனை எடுத்த மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கீங்களான்னு கேட்ட உடனே, ஏப்பா போரை நிறுத்த போறே இல்லையா, ரெண்டு பேரும் அணு ஆயுதம் வச்சிருக்கீங்க, நீங்கள் அணு ஆயுதம் பயன்படுத்த தயங்கவே மாட்டீங்க, உலக நாடுகளை பற்றி கவலைப்பட மாட்டீங்க, யார் வெற்றி பெறாங்க என்ற எண்ணம் தான் உங்களுக்கு இருக்கும், அதனால நீங்கள் உடனடியாக போரை நிறுத்தணும் அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனால் மோடியை பொறுத்த வரைக்கும் போரா நிறுத்துறதா, ஆனால் எங்களுக்கு அநியாயம் இழைக்கப்பட்டிருக்குது, அநியாயம் இழைக்கப்படுகின்ற போது நீலாம் வந்து என்ன கண்டனம் தெரிவிச்சியா, இல்லை அநியாயம் இழைத்து விட்டார்கள் அவங்க மீது நாங்கள் தாக்குதல் தொடுப்போம் அப்படின்னு ஏதாவது வந்து தடை எதனா விதிச்சியா? இல்லையே. இந்தியா இறையாண்மை கொண்ட நாடு, என்ன முடிவெடுக்க வேண்டும் என்று அதுக்கு தெரியும். எங்க மகளிருடைய குங்குமத்தை அழிச்சவன ஒருபோதும் நாங்கள் கொல்லாம விடமாட்டோம், அது பதிலடி கொடுத்துத்தான் தீருவோம், அதனால போர்லாம் நிறுத்த முடியாது அப்படின்னு தெல்ல தெளிவாக முகத்தில் அரைஞ்ச மாதிரி மோடி சொல்லி போட்டாராம். பிறகு இந்த ஆள்கிட்ட பேசி வேலைக்கு ஆகாது அப்படின்னு ட்ரம்ப் போனை வச்சிட்டாராம். அதுக்கு முன்பாக நீங்க போரை நிறுத்தலைன்னா உங்ககிட்ட நாங்க வர்த்தகமே செய்ய மாட்டோம் அப்படின்னு ட்ரம்ப் அழுத்தம் திருத்தமா சொன்னாராம். அதுக்கு மோடியை பொறுத்த வரைக்கும் போரை பற்றி நீங்க கவலைப்படாதீங்க, எப்ப நிறுத்தணும் என்பதை பற்றி எங்களுக்கு தெரியும், ஆனா எங்களுடன் நீங்க வர்த்தகம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கணும், வர்த்தகத்தை நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மோடி கேட்டுக்கிட்டாராம். ஆனா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் முடியாது முடியாது, நாங்க வர்த்தகமே செய்ய மாட்டோம் அப்படின்னு அழுத்தம் திருத்தமா சொன்னாராம் ட்ரம்ப். பிறகு மோடியை பொறுத்த வரைக்கும் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கலையாம். ஆனா நேரடியா போய் பாகிஸ்தான் பிரதமர் கிட்ட பேசினாங்களாம். அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா நாங்க வெற்றி பெறுகின்ற நிலையில் இருக்கிறோம், நாங்க ஏன் ஐயா போரை போய் நிறுத்த போறோம், அதனால நாங்க நிறுத்த மாட்டோம், வெற்றி பெற்றுவிட்டு வெற்றி கொண்டாட்டத்துக்கு உங்களை அழைக்கிறோம் அப்படின்னு பூரிப்பு கொண்டார்களோ என்னவோ தெரியல பாகிஸ்தான்காரங்க. அவங்களும் வந்து போரை நிறுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, ரெண்டு பேருமே போரை நிறுத்த மாட்டோம்னு சொல்றீங்க இல்லையா, போங்கடா அப்படின்னு சொல்லிவிட்டு ட்ரம்ப் விட்டுட்டாராம். பிறகு 2 நாள் கழித்து மோடி இடத்துல இருந்து ட்ரம்ப்புக்கு போன் வருதான்.
இந்த போருனால என்ன பிரச்சனை என்பதை பற்றி நாங்கள் புரிந்து கொண்டோம், அதனால போரை நிறுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்புதல் அளிச்சாங்க. சிறந்த அறிவாளிகள் போரை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது உண்மையை புரிந்து கொண்டு 2 நாள் கழிச்சு போரை நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க பாருங்க. அப்போதிலிருந்து தான் ஆபரேஷன் சிந்தூரானது சக்சஸ்ஃபுல்லா நிறுத்தப்பட்டது. பாகிஸ்தானுக்கு பாதிப்பு இல்லை, இந்தியாவுக்கும் பாதிப்பு இல்லை அப்படின்னு ட்ரம்ப் சொல்றாரு. மொத்தத்துல இந்த போர் நிறுத்துவதற்குள்ளாக 7 அழகான விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது அப்படின்னு ட்ரம்ப் சொன்னாரு. அந்த 7 விமானங்கள் யாருடையதுன்னு சொல்லல, யாரு சுட்டு வீழ்த்தினாங்க அப்படின்னு சொல்லல. என்ன காரணம் தெரியுமா? அந்த விமானங்கள் யாருடையது என்பதை பற்றி நம்முடைய ஏர் மார்ஷல் அவர்கள் தெளிவாகவே சொல்லி போட்டாரு. அதோட சீனா மற்றும் அமெரிக்காவது இவையை தான் நம்ம போட்டு தள்ளணும் அப்படின்னு ஆதாரத்துடன் வீடியோவுடன் வந்து அம்பலப்படுத்திட்டாரு. அதனால இன்னொரு நாட்டினுடைய போர் விமானத்தை வந்து ஒரு நாட்டு அதிபர் வந்து அழகான போர் விமானம் சொல்ல மாட்டார். தன்னாட்டு விமானத்தை தான் அழகான விமானம், அழகான போர் விமானம் சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது 7 அழகான போர் விமானங்களை இந்தியா சுட்டு வீழ்த்திருச்சு அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அது உண்மையாக இருக்கும். ஆனா 7 அழகான விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது என்று சொல்லுகின்ற பொழுது பாகிஸ்தானுக்கும் அந்த கிரீட்டை கொடுக்க நம்ம ட்ரம்ப் முயற்சிக்கின்றார். போர்ல 7 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது. ஆனா உலக பார்வையாளர்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்னு கேட்டீங்கன்னா, சுட்டு வீழ்த்தப்பட்டது பாகிஸ்தான் தான் இல்லை இந்தியாவை தான் என்று பார்க்கின்ற போது ரெண்டு பேரும் சரிசமமா சுட்டு வீழ்த்திருப்பாங்க போல இருக்குது அப்படின்னு உலகத்தில் இருக்கிறவங்க நினைச்சுக்கிட்டோம் அப்படின்றதுக்காக தான் 7 அழகான போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதுன்னு சொல்றாரு. ரெண்டாவது, இந்தியாவுக்கு இணையாக பாகிஸ்தானை வச்சு பேசுறாரு. அதே மாதிரி இந்திய ஆட்சியாளர்களுக்கு இணையாக பாகிஸ்தான் ஆட்சியாளர்களை வச்சு பேசுறாரு. இதன் மூலமாக ட்ரம்ப் உலக நாடுகளுக்கு என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டீங்கன்னா, யோ மோடி, உனக்கு எதிராக பாகிஸ்தான்காரனை வலிமையா நாங்க மீட்டெடுப்போம்யா, அவங்க பின்னாடி நாங்க இருக்கிறோம்யா. நீ என்ன நினைக்கிற, பாகிஸ்தான் ஒரு நாடுன்னு தான் நினைக்கிற, ஆனா பாக்குறியா உலக அளவுல பாகிஸ்தான்காரனுக்கு மதிப்பு மரியாதையை நான் வாங்கி தருகின்றேன். ஏன்னா அமெரிக்க அதிபரே வந்து பாகிஸ்தானுடைய பிரதமரையும் அங்க இருக்கக்கூடிய ஃபீல்டு மாஸ்டர் அசீம் முனீரையும் வானிலாவு புகழ்ந்தாங்கன்னு வச்சுங்களேன், அங்க இருக்கக்கூடிய அடிமை சாசனம் செய்யக்கூடிய பல அமைப்புகளும், வர்த்தக அமைப்பா இருக்கலாம், இல்ல ஐநா மன்றமா இருக்கலாம், இல்ல உலக வங்கியா இருக்கலாம், இல்ல ஆசிய வங்கியா இருக்கலாம், எல்லாமே பாகிஸ்தானை வந்து ட்ரம்ப் அந்த அளவுக்கு புகழ்ந்தாரா, பாகிஸ்தான் மீது அமெரிக்காவே நம்பிக்கை வச்சு விட்டதா, அப்ப அதுக்கு கடன் கொடுக்கலாமே அப்படின்னு ஒரு நல்ல எண்ணம் வரும். அதனாலே வந்து இந்தியாவுடன் வந்து பாகிஸ்தானை ஒப்பிட்டு பேசுவது, அவங்க ஆட்சியாளர்கள் திறமையானவர்கள், நல்லவர்கள், வல்லவர்கள், போராளிகள், அழகானவர்கள் என்று இந்திய ஆட்சியாளர்களுக்கு இணையாக பேசுவதன் மூலமாக உங்களுக்கு இணையானவங்க தாயா அப்படின்னு சொல்றதுனால உலகத்தின் பார்வை பாகிஸ்தான் மீது நேர்முறையாக மாறும். அவங்களும் கடன் கடன் வாங்கி இந்தியாவுக்கு இணையாக வளர்ந்து வருவாங்க. ரெண்டாவது, ஒண்ணுமே இல்லாத நாட்டுக்கெல்லாம் அமெரிக்காக்காரன் கடன் கொடுக்குறானடா அப்படின்ற இமேஜ் இல்லாம பாகிஸ்தான் திறமை வாய்ந்த நாடு தான் இருக்குது, அப்ப ட்ரம்ப்பை பொறுத்தவரையும் பாகிஸ்தான் கடன் கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க நாட்டிலையும் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு மெச்சிக்குவாங்க.
அதனால தான் என்ன பண்றாரு, இந்தியாவுக்கு இணையாக பாகிஸ்தானையும் இந்திய ஆட்சியாளருக்கு இணையாக பாகிஸ்தான் ஆட்சியாளர்களும் வச்சு பொருளாதார மாநாட்டில் ட்ரம்ப் பேசியிருக்கிறாருங்க. ஆனால் வர்த்தக ஒப்பந்தத்தை பொறுத்த வரைக்கும் மோடி அவர்கள் விட்டு கொடுக்கவே இல்லை. கடைசி வரைக்கும் கதற விடுறாரு. பொருளாதார மாநாட்டில் அழுதே தீர்த்துட்டாரு. ஐயோ, மோடியை பொறுத்த வரைக்கும் கடினமானவராக இருக்கின்றாரே, கில்லரா இருக்கின்றாரு, அழகானவராக இருக்கிறாரு, ஆனாலும் வர்த்தக ஒப்பந்தம் என்கின்ற பொழுது வளைந்து கொடுக்க மாட்டாரே அப்படின்றத வெளிப்படையாக கதறி இருக்கின்றார். ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன தெரியுமா, நேத்து பொருளாதார மாநாட்டில் பேசுகின்ற போது மோடி அவர்கள் என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லலைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் படித்த செய்தியில மோடி அவர்கள் என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லலை. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நல்ல உறவு இருக்கிறது, வெகு சீக்கிரத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் வர்த்தக ஒப்பந்தத்தை எட்ட போறோம் அப்படின்னு தான் ட்ரம்ப் சொல்லியிருக்காங்கண்டி. எந்த இடத்துலையும் சரி மோடியும் நானும் பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு கடந்த காலங்களில் சொன்ன மாதிரி இப்போ சொல்லலை. அதனால இந்த அக்டோபர் மாதம் இறுதியில வர்த்தக ஒப்பந்தம் இறுதியாகும்னு சொன்னாங்க. ஆனா ஆகாது, ஏன்னா இன்னும் ஒரு நாள் தானே இருக்குது. ஆனா நவம்பர்ல கூட வர்த்தக ஒப்பந்தமானது இறுதியாகாது போல இருக்குது. தேசிய நலனை நம்ம மோடி அவர்கள் விட்டு கொடுக்க மாட்டாரு. அவசரத்துல ஒப்பந்தத்துல கையெழுத்து போட மாட்டோம், உணர்ச்சி வசப்பட்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட மாட்டோம் அப்படின்னு இந்தியா முடிவெடுத்திருப்பது எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாவது, அவசர கதியிலோ இல்ல குறுகிய கால நலனை அடிப்படை வச்சோ நாங்கள் வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட மாட்டோம் என்று இந்தியா ஏற்கனவே சொல்லிடுச்சு. அதனால ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அடா இந்த வர்த்தக ஒப்பந்தத்தை சீனாக்காரங்கிட்ட கூட நம்ம போட்டுடுறோம், ஆனா இந்தியா கிட்ட ஏன்டா இறுதி செய்ய முடியல? இத்தனைக்கு எதிரி வந்து சீனாக்காரன், அவங்கிட்ட சாத்தியப்படுவது நட்பு நாடா இருக்கக்கூடிய இந்தியா கிட்ட சாத்தியப்படலையே. இந்த மோடி என்ன வேலையை பாக்குறாரியா, என்ன சொன்னாலும் சரி அசந்து கொடுக்க மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நேத்து பப்ளிக்கா போய் சியோல்ல கதறி இருக்கிறாரு நம்ம ட்ரம்ப். ஆனால் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ பேசியிருக்கிறாரு, ஆனா நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் அதற்கு எந்த விதமான எதிர்வினை ஆற்றவில்லை, அமைதியாகத்தான் இருக்கிறார். என்ன சொல்ல போறாரு நம்ம மோடி அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து தான் பார்க்கணும். நான் ஆபரேஷன் சிந்தூரை நிறுத்திட்டேன் நிறுத்திட்டேன்னு ட்ரம்ப் சொல்றாரு. பாகிஸ்தான்காரனே வந்து பல்ல இழிச்சிட்டு சொன்னா, ட்ரம்ப் சொன்னதால நாங்க போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கல, நாங்க பெருசா இழப்பை சந்திச்சிட்டோம், நாங்க இந்தியா கிட்ட போய் கெஞ்சினோம், அதற்கு பிறகுதான் போர் நிறுத்தம் ஏற்பட்டது, அமெரிக்கா ட்ரம்ப் சொல்றதெல்லாம் பொய் அப்படின்னு அவங்களே சொன்னாங்க. ஆனா இருந்தாலும் கொஞ்சம் கூட வெக்கம் ரோசம் மானம் இல்லாம பொதுவெளியில் வந்து நான் தான் போரை நிறுத்தினேன்னு ட்ரம்ப் சொல்றாரு. இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா? இத்தனைக்கும் சர்வதேச தலைவர் என்று கொண்டாடுறாங்க, உலக வல்லரசனுடைய தலைவர் என்று சொல்றாங்க. அந்த ஆளு எதுக்கு ஊர் ஊரா போய் புழுவுறான்ட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. அவ்வப்போது புழுவி விட்டு அதுக்கு ஆதாரமாக வந்து பொதுவெளியில் வேற யாராவது கருத்து தெரிவிக்கின்ற போது அசிங்கப்பட்டு போறான். ஆனா அப்ப கூட தொடர்ச்சியா பொய் சொல்றான்பா இந்த ட்ரம்ப். சரி, இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில சமரசத்தை நான் செஞ்சு வச்சிடறேன் அப்படின்னு இஸ்தான்புல்ல துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் வந்து களத்துல இறங்கினாரு. ஆனா நம்ம ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய தாலிபான்களை பொறுத்த வரைக்கும் அமைதி ஒப்பந்தமா அதெல்லாம் நெவர். ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பெரிய என்ன தனத்துடன் வந்து செயல்படுகிறது. நாங்கள் சொல்றதை தான் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் தராங்க. அதுக்கெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது. பரஸ்பரம் ரெண்டு பேரும் அவங்களுடைய நலனின் அடிப்படையில் சில விஷயங்களை விட்டு கொடுக்கணும். ஆனால் நாங்கள் மட்டுமே எல்லாவற்றையும் விட்டு கொடுக்கணுமா? அதான் வேலைக்கு ஆகாது அப்படின்னு தாலிபான்களை பொறுத்த வரைக்கும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு 4 நாளைக்கு பிறகு ஆஹா பாகிஸ்தானோட அமைதி ஒப்பந்தத்துக்கு நாங்கள் வரல அப்படின்னு எழுந்து வந்துட்டு இருக்காங்க. இப்போ அதனால பாகிஸ்தானுக்கு என்ன என்று பார்க்கின்ற பொழுது எல்லை தொடர்பாக இரண்டு நாட்டுக்கு இடையில ஒருமித்த கருத்து இல்லாத காரணத்தினால இனிமே எல்லையில சண்டை தொடரும். ரெண்டாவது, ஆப்கானிஸ்தான் எல்லையை வான் பரப்ப மூடி வச்சிருந்தது ஆப்கானிஸ்தான் அரசாங்கம். இனிமே ஆப்கானிஸ்தானுடைய வான் பரப்புல வந்து பாகிஸ்தான் விமானங்கள் வந்து பறக்காது. ஏன் வான் பரப்பை திறந்து விடல அப்படின்னு காபூல் இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான் ஆட்சியாளர்கிட்ட கேட்கும் பொழுது, அட தெருக்கி தாலிபான்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விமானத்தின் மூலமாக குண்டு வீசுவானுங்க. போக்குவரத்துக்கு மட்டுமா அவன் பயன்படுத்துவானுங்க வான் பரப்ப. அதனால பாகிஸ்தான்காரங்களை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையற்றவர்கள். அதனால வான் பரப்ப நாங்க திறக்க மாட்டோம் அப்படின்னு திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, இப்படி பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கு இடையில அமைதி ஒப்பந்தம் ஏற்படாத காரணத்தினால பழிய தூக்கி யார் மேலேயாவது போடணும் இல்லையா? அதுக்காக பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜி ஆசிப் அவர்கள் வந்து இந்தியா மீது பழிய தூக்கி டோப்புன்னு போட்டிருக்கிறாரு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒவ்வொரு நாள் பேச்சுவார்த்தை முடிகின்ற பொழுதும் ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய தாலிபான்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தாகின்ற தருணத்துல காபூல்ல இருந்து ஒரு போன் வருமா. அந்த போன் வந்த பிறகு தாலிபான்கள் அமைதி பேச்சுவார்த்தை ஈடுபட்டிருக்காங்களே, அவங்க வந்து ஆஹாம்பா நாங்க பேச்சுவார்த்தைக்கெல்லாம் வரலப்பா, அமைதி ஒப்பந்தமே வேணாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே எழுந்து போயிடுவாங்களாம். சரி, அந்த மாதிரி 4 நாள் அமைதி ஒப்பந்தம் எட்டப்படுகின்ற கடைசி தருணத்துல காபூல்ல இருந்து போன் வருமா. ஆனா ஒப்பந்தத்துல கையெழுத்து போடாம எழுந்து போயிடுவாங்களாம். அப்போ பாகிஸ்தானுக்கு புரியவே இல்லையா, என்னடா இது, இஸ்தான்புல்ல போய் பேச்சுவார்த்தை நடத்துங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஆப்கானிஸ்தான் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தான் தெருக்கி தாலிபான்களை அமைச்சு வச்சாங்க, அனுப்பி வச்சாங்க. ஆனா அவங்களே வந்து பாத்தீங்கன்னா கையெழுத்து போடாதுன்னு சொல்றாங்களே, என்ன ஆச்சு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இந்தியாவுக்கு வந்தாங்களாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போய் சாமியை வணங்கிட்டு போனாங்களாம். அதனால இந்தியாவிலிருந்து போனவங்க வந்து போன் பண்ணி தாலிபான் கிட்ட, யோ பாகிஸ்தானோட நெருங்கவும் கூடாது, பாகிஸ்தானத்துல அமைதி ஒப்பந்தமும் போடக்கூடாது, அவங்க எதையுமே கடைபிடிக்க மாட்டாங்க, அமைதி ஒப்பந்தம் போட்ட பிறகு போர் நிறுத்தம் சொல்லி போட்டு அவனுங்க அத்து மீறுவானுங்க, கையெழுத்து போடாத அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா சொல்லுகின்ற விஷயத்தை காபூல் இருக்கக்கூடிய அரசாங்கமானது தாலிபான்கள் கிட்ட வந்து பரிமாறிக்கொள்கிறது. அதனால இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மேற்கு பகுதியில் படுதோல்வி அடைஞ்சது. அந்த தோல்வியை மறைப்பதற்காக பினாமி யுத்தத்தை முன்னெடுக்க வேண்டும் என்பதற்காக தாலிபான்களை பயன்படுத்த போகுது. அதனால தான் இந்தியா போயிட்டு வந்த ஆட்சியாளர்கள் எங்களுக்கு எதிராக தாலிபான்களை பயன்படுத்த பார்க்குறாங்க. அதனால சர்வதேச பார்வையாளர்கிட்ட நாங்கள் என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, இந்த தாலிபான்கள் அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஒத்து வரல, இனிமே அவங்க கண்ணை குத்துவதை தவிர எங்களுக்கு வேற வழியே கிடையாது, இனிமே எல்லையில சண்டை தான் அப்படின்னு பாகிஸ்தான்காரன் சொல்லியிருக்கிறான்பா. அப்புறம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பத்தி ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே வந்தேன், ஒன்று மறந்து போயிட்டேன், அதை இப்போ நாங்கள் பகிர்ந்து கொள்றேன். ஏன்னா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் தன்னை பற்றி பெருசா பேசிக்கிறாரு, அதே மாதிரி தன்னுடைய ராஜதந்திரத்தை பற்றியும் பெருசா பேசிக்கிறாரு, போர் நிறுத்தத்தை பற்றி பெருசா பேசிக்கிறாரு. இதெல்லாம் வெறுமனே அரசியல்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நேத்து தென்கொரியாவில் பேசுகின்ற பொழுது சொல்றாரு, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில அமைதி ஒப்பந்தம் போறதுக்கு நான் தானே காரணம். ஆனா இதுவே வந்து ஜோ பைடன் இருந்தாருன்னா செஞ்சிருப்பாரா? சாத்தியப்பட்டிருக்குமா? அதுவே சாத்தியப்பட்டிருக்குமா அப்படின்னு கேட்பதே வந்து உங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு ஆச்சரியமா இருக்குமே. ஆனா என்னால தான் முடியும், நான் தான் இதெல்லாம் சாதிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவிலும் தன்னை பெரிய ஆளுமையா காட்டிக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்தியா பாகிஸ்தான் போற நான் நிறுத்தினேன் என்று அரசியல் பேசிக்கிட்டு திரிகிறார் என்பது நல்லா தெரியுது. அது மட்டும் இல்ல, இவ்வளோ பெரிய ஆளு இந்தியா கிட்ட வர்த்தக ஒப்பந்தம் போட முடியலையே அப்படின்னு அமெரிக்காவில் பேச்சு இருக்குது. அதற்காக மோடி அவர்களை புகழ்ந்து தள்ளி இருக்கின்றார். புகழ்ந்து தள்ளனா வச்சுங்களேன் மோடி இறங்கி வருவார் என்று. ஆனா அதுக்கும் சாத்தியப்படாது என்று தான் நினைக்கிறேன். இப்படி தான் பாகிஸ்தான்காரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய எண்ணத்தனத்துடன் போய் தாலிபான் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆனா அமைதி ஒப்பந்தம் எட்டப்படவே இல்லை. சர்வதேச நாடுகளிடத்துல தாலிபான்கள் எங்களுக்கு எதிராக என்ன பண்றாங்கன்றத நீங்க கண்காணிச்சு அவங்க மீது நடவடிக்கை எடுங்க. அப்படி இல்லைன்னா ஐநா மன்றமோ இல்லை சர்வதேச பார்வையாளர்களோ வந்து பார்த்தீங்கன்னா தெருக்கி தாலிபான்களை பயங்கரவாத அமைப்பு என்று அறிவித்து அந்த காபூலில் இருக்கக்கூடிய ஆப்கான் அரசாங்கமானது இந்த தெருக்கி தாலிபான்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும், அவங்களை அழித்து ஒழிக்கணும். அதுக்கு நீங்க தான் வற்புறுத்தணும். ஏன்னா இந்த பயங்கரவாதிகளை பொறுத்த வரைக்கும் எல்லையில மட்டுமே அமைதியை குலைப்பது கிடையாது, ஒட்டுமொத்த நாட்டையும் அமைதியின்மையை ஆக்குறாங்க, இந்தியாவுடைய பினாமியா இருக்கிறாங்க. அதனால சர்வதேச நாடுகள் தெருக்கி தாலிபான்களை பயங்கரவாதிகள் என்று அறிவித்து அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணுங்கோ அப்படின்னு சர்வதேச சமூகத்துக்கிட்ட கேட்டிருக்காரு. ஆப்கானிஸ்தானும் இந்த தெருக்கி தாலிபான்களை வந்து பயங்கரவாதிகள் என்று அறிவிக்கணுமா? ஆனா அதுக்கு ஆப்கானிஸ்தான் அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, பாகிஸ்தான் என்ன நினைக்குதோ அதுக்கு என்ன கருத்தியல் இருக்குதோ அந்த கருத்தியலுக்கு யாராவது ஒத்து வரலன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள பயங்கரவாதி என்று அறிவிக்கணும், இல்லை என்றால் அவங்கள நாட்டை விட்டே வரட்டணும், இல்லைன்னா உடனே சண்டை போட்டணும் என்று கீழ்த்தரமான எண்ணம் கொண்ட பாகிஸ்தான். அதனால நேர்மறையா சிந்திக்காத பாகிஸ்தானுடைய செயலுக்கு நாங்க என்னைக்கும் ஒத்து வர மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லை மூணு தான், பாகிஸ்தானுக்கு காய்கறி கிடையாது, அதை அப்படியே விட்டுட்டு போவோம், அதனால பாகிஸ்தான்ல விலைவாசி உயரட்டும், எங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது என்று சொல்லி எல்லையும் மூடி இருக்குது, வான்பரப்பையும் ஆப்கானிஸ்தான் மூடி இருக்குது. 4 நாள் பேச்சுவார்த்தையான தோல்வி அடைஞ்சிருக்கிறது. அது மட்டும் இல்ல, நான் தான் இஸ்லாம் நாடுகளை வழிநடத்த போறேன் பாக்குறியா, ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே அமைதி பேச்சுவார்த்தை எட்டிடுறேன் அப்படின்னு ஓடி வந்த எர்டோகனுடைய முகத்துல கரியை பூசிருக்குது தாலிபான்கள். அடப்பாயிங்களே, நீங்க இத்தனை நாள் பேச்சுவார்த்தை நடத்தி ஒன்னாவலையடா, உங்களுக்கு போய் தலையிட்டு என் பேரை கெடுத்துக்கிட்டுனாடா அப்படின்னு சொல்லிட்டு துருக்கி அதிபர் வந்து ஓடி போய் ஒளிஞ்சிருக்கிறாரு. ஸோ மொத்தத்தில் இந்த 2 நியூஸை கொஞ்சம் விரிவாக பேசியிருக்கேன். பிடிச்சிருக்குதா அப்படின்னு ஒரு லைக் போடுங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி.